Good morning friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது நாள் வரைக்கும் வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இனிமேலும் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ எந்த மாதிரி வீடியோ பார்க்குறோம்னா, இப்போ வந்து பெண்கள் எல்லாமே ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக பெண்களுக்கு இருக்கணும். அது பிறந்த வீட்டில் இருக்கிற நம்மளுக்கு வந்து ரெண்டு வீடு எப்பயுமே வாழ்க்கையில், பிறந்த வீடு புகுந்த வீடுன்னு சொல்லிட்டு ரெண்டு வீடு இருக்குது. அப்படிங்கும்போது பிறந்த வீட்டில் இருக்கிற மாதிரி நம்ம புகுந்த வீட்டில் இருக்க முடியாதுல்ல. அதனால பிறந்த வீட்டில் இருக்கிறத விட்டுட்டு புகுந்த வீட்டுக்கு போகும்போது நம்ம எப்படிலாம் மாறணும், எந்த ஒரு விஷயங்கள்லாம் நம்ம பழகிக்கணும், எப்படி நம்மளோட கேரக்டரை மாற்றிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து என்னென்னா, பெண்கள் எல்லாருமே அதாவது சொன்ன மாதிரி புகுந்த வீடு, பிறந்த வீடு, புகுந்த வீடு. பிறந்த வீட்டில் வந்து நம்ம மகாராணியாக இருந்திருப்போம். அதே மாதிரி புகுந்த வீட்டில் போய் நம்ம மகாராணியாக இருக்க முடியாது. பிறந்த வீட்டில் வந்து நம்மளுக்கு அம்மா அப்பாவை நான் எனக்கு இதுதான் வேணும்னு சொல்லி பிடிவாதம் பண்ணி எந்த ஒரு விஷயத்தையுமே வாங்கிக்குவோம், நினச்சத காரியத்தை சாதிப்போம். அதே மாதிரி புகுந்த வீட்டில் போய் அது மாதிரி கேட்க முடியுமா? பண்ண முடியாது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் அவங்க கேட்கணும். நான் அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும். கிடைக்காத விஷயங்களுக்கு ஆசைப்படக்கூடாது, சரிங்களா? குடும்ப சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு நம்ம நடந்துக்கணும், சரிங்களா? அதே மாதிரி பிறந்த வீட்டில் வந்து நம்ம உட்காந்துக்கிட்டு சாப்பிடுவோம். புகுந்த வீட்டில் போய் நம்ம உட்காந்துக்கிட்டு சாப்பிட முடியுமா? நம்ம தான் எல்லா வேலையும் செய்யணும். அப்படிங்கும்போது ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து மாற்றிக்கணும், சரிங்களா? இப்போ வந்து டவுனுக்குள்ளே இருக்கவங்க, சிட்டியில் இருக்கிறவங்க ஒரு மாதிரி வாழ்ந்துருப்பாங்க, வில்லேஜில் இருக்கிறவங்க ஒரு மாதிரி வளர்ந்துருப்பாங்க, சரிங்களா? டவுன் படித்தவங்க ஒரு மாதிரி இருப்பாங்க, படிக்காதவங்க ஒரு மாதிரி இருப்பாங்க. போடுற ட்ரெஸ்ஸுலேருந்து, பேச்சுவார்த்தையிலேருந்து, பழக்க வழக்கம் எல்லாமே, மேக்கப் பண்ணுறதுலேருந்து எல்லாமே வந்து கொஞ்சம் மாறி இருக்கும். அப்படிங்கும்போது இப்போ பிறந்த இடம் வந்து சிட்டியாக இருந்துச்சுன்னா புகுந்த இடத்துல வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும், அதுக்கு தகுந்த மாதிரி வில்லேஜில் எப்படி இருக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணும். பழக்க வழக்கங்கள், போடுற ட்ரெஸ்ஸுலேருந்து எல்லாமே. அதே நம்ம வில்லேஜில் இருக்கிறோம் அப்படின்னா, இப்போ மேரேஜ் பண்ணி சிட்டிக்கு போகிறோம் அப்படின்னா இதிலேருந்து அங்கே வந்து நம்ம கொஞ்சம் பழக்க வழக்கங்கள், ட்ரெஸ்ஸுலேருந்து எல்லாமே மாற்றிக்கணும். அப்போ தான் அந்த இருக்கிற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்படியே தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னோம்னா அது கஷ்டம், எல்லாருக்குமே கஷ்டம். நம்மளுக்கும் நம்மளை பார்க்குறவங்களும் ஒரு மாதிரி பார்ப்பாங்க, அதே மாதிரி நம்மக்கிட்ட பேசுகிறவங்களும் ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது இருக்கிற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளை நம்ம மாற்றிக்கணும், ஓகேவா? அது என்ன அப்படின்னா, இப்போ வந்து சிட்டியில் இருக்கவங்க வந்து நான் இப்போ வில்லேஜுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா, இப்போ வில்லேஜில் வந்து நான் பேண்ட் ஷர்ட்டு தான் போடுவேன், நான் மாடர்னாக தான் இருப்பேன், நான் மேக்கப்போடு தான் இருப்பேன், நான் ஃப்ரீயோட தான் இருப்பேன், ஃப்ரீ ஹேர் தான் விடுவேன் அப்படின்னா, அப்படி இருந்தால் ரொம்ப கஷ்டம். ஏன்னா இங்கிட்டு இருக்கிற சூழ்நிலை வேறு மாதிரி இருக்கும். பார்க்குறவங்க ஒரு மாதிரி நினைப்பாங்க, இவ அங்கே இருந்துட்டு இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அது அவங்களுக்கு தப்பாக தெரியும். பேண்ட் செட்டில் இருக்காங்க அப்படின்னா அதை பார்க்குறவங்களாம் ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அப்போ இதே மாதிரி வில்லேஜில் இருக்கிறவங்க டவுனுக்குள்ளே போயிட்டு நான் சுங்குடி சேலை தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் மாதிரி இழுத்து சுற்றி கட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா அது ஒரு மாதிரி இருப்பாங்க. அந்த அங்கே சிட்டியில் வந்து எப்படி நீட்டாக கட்டி இருக்காங்களோ, சேலை கட்டினாலும் நீட்டாக எப்படி கட்டுறோம் அந்த மாதிரி தகுந்த மாதிரி நம்ம மாறிக்கணும். மேக்கப் அதே மாதிரி இருக்கிற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளோட மேக்கப்பை மாற்றிக்கணும். பேச்சுவார்த்தைகள் அதே மாதிரி.
ஒரு நம்மளை இருக்கிற சூழ்நிலை எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட பழக்க வழக்கங்கள், பேச்சுவார்த்தைகள், மேக்கப்பு, ட்ரெஸ்ஸிங்ஸு அந்த மாதிரி எல்லா இதையுமே கொஞ்சம் மாற்றி இருந்துக்கிட்டோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து குடும்பத்தில் இருக்கிறோம் அப்படின்னா நம்ம பேசுகிற வார்த்தைகள் வந்து மற்றவங்கள யாரையும் கஷ்டப்படுத்திடக்கூடாது. அந்த மாதிரி கவனமாக நிதானமாக இப்போ எந்த ஒரு விஷயத்தையும் பேசணும். ஒரு குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து அந்த பிரச்சனையை வந்து எப்படி ஈஸியாக சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறத புரிஞ்சு கவனமாக அதனால மற்றவங்க பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறத யோசித்து அந்த பிரச்சனையை வந்து சுமூகமாக முடிக்கணும். இப்போ வரவுக்கு ஏற்ற செலவு பண்ண பழகிக்கணும். சரிங்களா? இப்போ வந்து நான் இப்போ 10,000 ரூபா சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னா அதுக்குள்ளே அதில் வந்து செலவும் பார்த்து ஒரு சேமிப்பும் இருக்கணும். சரிங்களா? கண்டிப்பாக ஒரு சேமிப்பு கொஞ்சமாவது கொஞ்சம் அமௌண்ட்டாவது இருக்கணும். அப்படிங்கும்போது நான் அந்த செலவு வரவுக்கு வந்து செலவு பண்ணி பழகிக்கணும். சரிங்களா? இப்போ வரவு கம்மியாக இருந்து செலவு அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, ரொம்ப கஷ்டமாயிடும். அப்புறம் கஷ்டத்துலேயே போகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? வரவுக்கேற்ற செலவு பண்ண பழகிக்கணும். சரிங்களா? நம்ம பேசுகிற வார்த்தைகள் வந்து மற்றவங்களும் யாரையும் கஷ்டப்படுத்திடக்கூடாது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து பெண்கள் எப்பயுமே தைரியமாகவும் இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துலையும் தைரியமாக நம்ம வந்து எடுத்து செய்யணும். சரிங்களா? எதுக்கு எடுத்தாலும் பயப்படக்கூடாது. முக்கியமாக யார் என்ன சொன்னாலும் சரி தைரியமாக பண்ணணும். எந்த ஒரு விஷயத்துக்காகவும் பயப்படக்கூடாது. நல்ல விஷயங்களவே பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் எதுக்கு பயப்படுறீங்க, இது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும். எப்பயுமே பெண்களுக்கு தலைக்கணம் இருக்கவே கூடாதுங்க. தலைக்கணம் எனக்கு எல்லாமே தெரியும், நான் தான் இதில் கெத்து. இப்போ ஒரு குடும்பத்தில் இருக்கோம்னா நம்ம வந்து பெண் ஒரு பொண்ணாக இருக்கோம், ஒரு குடும்பத்தில் இருக்கோம் அப்படின்னா அதுக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் கொஞ்சம் அனுசரித்து தான் போகணும். இப்போ அதில் தெரிஞ்சவங்க படித்தவங்க இருப்பாங்க, படிக்காதவங்க இருப்பாங்க, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க இருப்பாங்க, ஒன்றும் தெரியாதவங்க புதுசாக வந்தவங்க இருப்பாங்க. அப்படி அந்த சூழ்நிலையை வந்து எல்லாமே தெரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து தலைக்கணத்தை பயன்படுத்தக்கூடாது. சரிங்களா? எனக்கு தெரியல பரவாயில்ல, தெரியாதவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். தெரிஞ்சிருக்கா சரி நமக்குள்ளே வச்சுக்கலாம். அதை வந்து புரிஞ்சு அடுத்தவங்களுக்கு வெளிக்காட்டாமல் நம்ம தெரிஞ்ச வேலையை நம்ம செஞ்சு இது பண்ணிக்கணும். தலைக்கணம் இருக்கக்கூடாது. சரிங்க? பகுமானமாக இருக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்துலையும் பகட்ட பகுமானமாக இருக்கவே கூடாது. சரிங்களா? அடுத்து வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்துக்கும் அதாவது குழந்தைங்க இருக்காங்களா, குழந்தைகளுக்கு சேமிப்பை பற்றி சொல்லிக் கொடுக்கணும். ஆரம்பத்துலேருந்தே இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சேமிப்பை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வைக்கணும். புரிய வச்சாதான் அது வந்து பின்னாடி அதுகளுக்கு வந்து கொஞ்சம் நல்லதாக நடக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து வந்து என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து சாப்பாடு எந்த ஒரு வேலையையும் தள்ளி போடக்கூடாது. இன்றைக்கி பண்ணிக்கலாம் நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு தள்ளி போடவே கூடாது. செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக செஞ்சிடணும். இப்போ வந்து காலையில் வந்து இப்போ மார்னிங் வந்து மார்னிங் டிஃபன் வைக்கணும், லஞ்ச் வைக்கணும், அடுத்து வந்து ஈவினிங் வந்து டிஃபன் ஏதாவது வைக்கணும். அப்படிங்கும்போது அப்போ வந்து அந்த கரெக்டாக அந்த டயத்துக்கு செஞ்சு கொடுத்துட்டோம்னா வீட்டில் இருக்கவங்க சாப்பிட்டு அந்த டயத்துக்கு போயிடுவாங்க. நீங்கள் காலை சாப்பாடே மதியம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கஷ்டம், அதனால தேவையில்லாத பிரச்சனை. அப்புறம் வயிறு வந்து ஒரு நேரத்துக்கு சாப்பிடாத சாப்பாடு வயிறு வந்து பிரச்சனையாகி அல்சர் அந்த மாதிரி வந்துடும். குடும்பத்தில் அதுதான் கஷ்டம். ஒரு சிலருக்கு வந்து சுகர் டேப்லெட் போடுறவங்க, ப்ரெஷருக்கு டேப்லெட் போடுறவங்க இருக்காங்க. அதனால் கரெக்டாக அந்த டயத்துக்கு நம்ம வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு என்ன சமைக்கிற வேலை சமைக்கிறத கரெக்டாக பண்ணி கொடுத்துட்டோம்னா அந்த ஒரு வேலை முடிஞ்சிடும், சரிங்களா? எந்த ஒரு வேலையும் தள்ளி தள்ளி போடாதீங்க. அது குறிப்பாக சமைக்கிற வேலையை எப்போதுமே கரெக்ட் டயத்துக்கு பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும். எப்போயுமே மன தைரியத்தோடு இருக்கணும். குடும்பத்தில் நிறையா பிரச்சனைகள் வரும், நம்மளை கஷ்டப்படுத்துகிற மாதிரி நிறையா விஷயங்கள் நடக்கும். அப்படிங்கும்போது எல்லாம் வர்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து சமாளிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம மனசை வந்து தைரியப்படுத்திக்கணும், சரிங்களா? எந்த ஒரு விஷயத்துக்காகவும் பயப்படக்கூடாது. தைரியமாக எந்த ஒரு விஷயத்தையும் சால்வ் பண்ணணும், ஈஸியாக சால்வ் பண்ணணும். பக்குவமாக கவனமாக எந்த ஒரு விஷயத்தையும் பொறுத்து பொறுமையாக பண்ணி பார்க்கணும், சரிங்களா? அந்த நம்ம வந்து நம்ம செய்கிற விஷயம் வந்து மற்றவங்கள எதுக்காகவும் காயப்படுத்தக்கூடாது. அப்படி வந்து புரிஞ்சு நடந்துக்கணும், சரிங்களா? எடுக்கிற முடிவு வந்து நிதானமாக எடுக்கணும். அந்த முடிவுனால மற்றவங்கள கஷ்டப்படுற மாதிரி பார்த்துக்கக்கூடாது, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் இப்போ சண்டை வந்துருச்சு, கஷ்டப்பட்டுட்டோம் அப்படின்னா இப்போ வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். இப்போ இன்றைக்கி வர்ற பிரச்சனையை அடுத்த நாள் வராமல் நம்ம தான் பார்த்துக்கணும், சரிங்களா? கவனமாக இருக்கணும். ஒரு சில குடும்பங்கும்போது பல பிரச்சனைகள் வரும், அது பல பேர் பல விஷயங்கள் பேசுவாங்க. அதனால ஒவ்வொருத்தையும் நம்ம சமாளித்து தான் ஆகணும் குடும்பத்தில். அப்படிங்கும்போது அவங்க சொல்கிற விஷயத்த நம்ம வந்து அதை பெருசு பண்ணாமல் அதை வந்து அவங்களுக்கு புரிய வச்சுட்டு நம்மளும் அதை புரிஞ்சு நடந்துக்கணும். அப்போ தான் குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கலாம், சரிங்களா? இப்போ யாராவது நம்மளை தேடி வர்றாங்க, இப்போ நம்ம குடும்பத்துக்கு இப்போ நம்மளை சேர்ந்தவங்களோ இல்லை நம்மளை சேர்ந்தவங்களா இருந்தால் எப்படியா இருந்தாலும் நம்ம பார்க்க தான் போவோம். இதே இது மற்றவங்க தெரிஞ்சவங்க இல்லை அவங்களோட சொந்தக்காரங்க அப்படிங்கும்போது தெரிஞ்சு அப்படி வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி வரும்போது அவங்கள வந்து நம்ம அக்கறையாக அன்பாக வரவேற்று வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உபசரிக்கணும். அதுதான் ஒரு நல்ல குணம். வந்துட்டு நம்ம திரும்பி பார்க்காம அவங்களுக்கு திரும்பி போயிட்டோம்னா அது வந்து தப்பாக போயிடும், சரிங்களா? அது யாரை தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ யாராக இருந்தாலும் வீட்டுக்கு நம்ம தேடி வரவங்களுக்கு வந்து நம்ம அக்கறையாக உபசரிக்க பழகிக்கணும், சரிங்களா? நம்ம அவங்க சாப்பிட்றாங்களோ இல்லையோ சாப்பிடுங்கன்னு சொல்லுங்கள், இந்த டீ குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவங்கள உபசரிக்க பழகிக்கணும், சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து நம்மளோட கேரக்டர் வச்சு ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, இப்போ நம்ம நல்லவங்களா இருந்தால் நல்ல குணம் உள்ளவங்களா இருந்தால் நம்மளை வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அப்படிங்கும்போது எங்கே போனாலும் என்னன்னு சொல்லுவாங்க, சரி வாங்க நீ என் கூட வா, நீ வந்தால் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக கூப்பிட்டு அன்பாக ஆசையாக கூப்பிடுவாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நம்மளோட கேரக்டர் சரியில்லை, ஏதோ பிடிக்காத குணங்களை வச்சுருக்கோம் அப்படிங்கும்போது அப்போ என்ன, ஐயோ இவ வரக்கூடாது, வந்துடக்கூடாது, இவ வந்தான்னா நம்மளுக்கு தான் பிரச்சனை, இவ அவளை எப்படியாவது ஒதுக்கி விட்டு போயிடணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க, சரிங்களா? அப்படி இருக்கணும். நம்மளுக்கு வந்து நம்ம நல்ல குணமாக நல்ல கேரக்டரோடு இருந்தோம்னா மற்றவங்களுக்கு பிடிக்கும். அதே மாதிரி அது ஒரு நல்ல குணம். எப்பயுமே நம்ம மற்றவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி நடந்துக்கணும். நம்மளோட கேரக்டர் நல்லா இருந்துச்சுன்னா எல்லாருக்குமே பிடிக்கும், சரிங்களா? என்ன கெட்ட கேரக்டர்னு என்ன, கோவம் அடிவா கோவப்படுறது, தலைக்கணம், கேரக்டர்களை சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்காம பிடிவாதமாக அப்படியே இருக்குது, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விஷயத்தில் ஒரு சில விஷயத்தில் நம்ம பிடிவாதம் பண்ணோம்னா நம்மளுக்கு மற்றவங்களுக்கு நம்மளை பிடிக்காம போயிடும். அதை கொஞ்சம் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும், சரிங்களா? அதை இப்போ என்ன ஆகும்னா, இப்போ சேம் அதான் இப்போ எந்த நேரத்துலையும் எல்லாமே பண்ணிக்கணும். இப்போ ஒரு எப்பயுமே நம்ம வந்து ஒரு சோகமாகவோ கஷ்டத்தில் இருக்கிறோம், சோகமாக இருக்கிறோம், வறுமையில் இருக்கிறோம், எப்பயுமே ஒரே மாதிரி காட்டிக்கணும், சரிங்களா? நம்மளோட கஷ்டத்தையும் சோகத்தையும் வெளியில் காட்டிக்கக்கூடாது, சரிங்களா? கஷ்டமாக இருந்தாலும் நம்ம கஷ்டத்தை நம்ம தான் சமாளிக்கணும். சோகமாக இருந்தால் இப்போ வெளியில் சொன்னோம்னா என்ன, இப்போ ஒரு பிரச்சனை வருதுன்னா அது வெளியில் சொன்னோம்னா அந்த பிரச்சனை ஊறி பெருசாயிடும். அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்மளாக தான் முடிவு பண்ணிக்கணும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ ஒரு ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நம்மளை பாராட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி பாராட்டும் போது என்ன பண்ணணும், அதை வந்து என்னை பாராட்டிட்டாங்க, நான் இது இது அதாவது நான் இது நல்லா பண்ணியிருக்கேன், அதனால் எனக்கு பாராட்டு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் ஆக்டிவிட்டி பண்ணக்கூடாது, ஓவராக மற்றவங்க முன்னாடி காட்டிக்கக்கூடாது. அப்படிங்கும்போது அதில் ஃபெயில் ஆனவங்க இருப்பாங்கள்ல, இப்போ தோற்று போனவங்க இருப்பாங்கள்ல, அப்போ அவங்க வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி ஆயிரும், சரிங்களா? நம்மளை வந்து யாராவது பாராட்டும் போதும் நம்ம ஒரே மாதிரி தான் இருக்கணும், சரிங்களா? அதாவது வந்து எந்த ஒரு நேரத்துலையும் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதிகமாக கோவப்படக்கூடாது. பெண்கள் எப்பயுமே கோவப்படக்கூடாது, பொறுமையாக இருக்கணும். பேச வேண்டிய நேரத்தில் பேசணும். அதுக்காக பொறுமையாக இருக்கணும்னா மற்றவங்கள பேச விட்டு நம்ம வேடிக்கை பார்க்கக்கூடாது. நம்மளுக்கு அந்த நேரத்தில் வந்து பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருந்துட்டு பேச வேண்டிய நேரத்தில் பேசணும். நிதானமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். குடும்பத்தை வந்து பொறுப்பாக கொண்டு போகணும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் வர செலவுக்கேற்ற குடும்பத்தை நடத்தி பொறுப்பாக கொண்டு போகணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்படி இருந்தால் குடும்பத்தில் ஒவ்வொரு பெண்களுக்கும் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வளைஞ்சு கொடுத்து போனோம்னா கண்டிப்பாக எல்லா குடும்பத்துலேயும் சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. நம்மளை எல்லாருக்குமே பிடிக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்?